தளபதியோட த கோட் படம் தேட்டரில் ரிலீஸ் ஆகி இப்போ பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு ரெக்கார்ட் பிரேக் பண்ணிட்டு இருக்கு. இப்போ venkat Prabhu அவர்கள் ஒரு சர்ப்ரைஸான ஒரு விஷயத்தை வந்து ஃபேன்ஸுக்கு சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, இந்த படம் டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா மூணு மணி நேரம் நாற்பது நிமிஷம் அப்படின்றத சொல்லியிருக்காரு. சென்சாருக்கு போயிட்டு வந்தால் கண்டிப்பாக த்ரீ ஹவர்ஸ்க்குள்ளே தான் வரும். ஸோ அதனால் நாங்கள் சில சீன் நாற்பது நிமிஷத்தை வந்து கட் பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இதில் என்ன ஒரு ட்விஸ்ட்டு அப்படின்னா, ஓடிடின்னு இப்போ ரிலீஸ் பண்ணும்பொழுது கண்டிப்பாக நாங்கள் வந்துட்டு அந்த த்ரீ ஹவர்ஸ் ஃபார்ட்டி மினிட்ஸுமே வந்துட்டு டோட்டலாக ரிலீஸ் பண்ணுறதுக்கு ஒரு பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்றத சொல்லியிருக்காரு. ஸோ பயங்கர எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. அப்படி அந்த நாற்பது நிமிஷம் என்னெல்லாம் செஞ்சிருப்பார் அப்படின்றது தெரியல. ஸோ அதில் சில சீன்ஸ் பார்த்திங்க அப்படின்னா சிவகார்த்திகேயனுக்கும் தளபதிக்குமே ஒரு ஃபைட் சீன்ஸ் இருக்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அது உண்மையாக இல்லையான்றது தெரியல. பட் வெயிட் பண்ணி பார்ப்போம். கண்டிப்பாக டெலிட்டட் சீன்லேயும் அதை ரிலீஸ் பண்ணுவோன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ ஓடிடிலையுமே வந்துட்டு மீதி நாற்பது நிமிஷம் படத்தையும் நாங்கள் டோட்டலாக வந்துட்டு three hour forty minutes release பண்ணுவோன்றதை சொல்லியிருக்காரு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். நீங்கள் எந்த அளவுக்கு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கீங்க? தேட்டரில் நீங்களாம் படம் பார்த்துட்டீங்களா? உங்களோட ரிவ்யூ என்னென்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிட்டு வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க.